நம் உயிரின் உயிரான தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே நடைபெற்றிருக்கிற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணி இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திருச்சியின் பக்கம் திருப்பி இருக்கிறது வகுப்பு திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்து நிறைவேறி இரண்டு வாரங்கள் கடந்துவிட்டது அந்த நேரத்தில் பாஜகவின் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்தன நீதிமன்றத்திற்கு போய் வழக்கு போட்டார்கள் அந்த நேரத்தில் போராட்டங்கள் நடைபெற்றன ஆனால் இரண்டு வாரங்களில் எல்லோரும் அடுத்தடுத்த வேலை திட்டங்களுக்கு சென்றுவிட்டார்கள் யார் பேசினாலும் பேசாவிட்டாலும் யார் கவனித்து கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் பேசாமல் இருக்க மாட்டோம் கவனித்து கிடக்க மாட்டோம் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான பெருந்திறன் பேரணி இந்திய வரலாற்றில் எப்படி தேசம் காப்போம் பேரணி முத்திரை பதித்ததோ அதுபோல இன்றைக்கு மதச்சார்பத்தை காப்போம் பேரணி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் மதச்சார்பின்ாற்ற வேண்டும் மதச்சார்பின்மை இல்லை என்றால் என்கிற நிலை உருவாகிட்டோம் எனவேதான் நம்முடைய எழுச்சி அவர்கள் தலைவர் அவர்கள் அதை உணர்ந்து இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இந்த மகத்தான பேரணியை இருக்கிறார் இது இன்றைக்கு எல்லோரையும் திருப்பி பார்க்க வைத்திருக்கிறது எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் தலைமுறைக்கான நாட்டை பாதுகாக்கிறத பார்க்கிற கட்சி விடுதலை கட்சி என்பது திருச்சியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது எல்லோரும் எதிரானது என்று மட்டுமே பார்த்தார்கள் ஆனால் அதை தாண்டி இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று பார்க்கிற விரிந்த பார்வை தொலைநோக்கு பார்வை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் இழுத்தமிழர் ஒரே கட்சி நம்முடைய கட்சி எல்லோரும்

அப்படி இன்றைக்கு தப்பு சட்டம் வந்த போது திருத்தம் வந்த போது அதையும் எதிர்த்து இப்படி ஒரு பேரணி நடத்தி இருக்கிறோம் எழுச்சி தமிழர் முன்னெடுத்த எந்த போராட்டமும் தோற்றதாக வரலாறு இல்லை இந்த போராட்டம் கட்டாயம் எப்படி எழுச்சி தமிழர் எதிர்மறை ஆற்றும் போதே சொன்ன நீதிமன்றத்தில் பாஜக வாங்கி போகிறது என்று அதுபோல இப்போது அதுக்கு இடைக்கால தடை வந்திருக்கிறது எப்படி வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றுக் கொண்டு புறமுதுகிட்டு ஒன்றிய அரசு ஓடியதோடி மக்களிடம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்த போராட்டம் வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி நன்றி வணக்கம் அடுத்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் இப்போது சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அன்று காவிரி கரையில் கரிகாலம் இன்று காவிரி கரையில் எங்கள் திருமாவளவன் தன்னை சுற்றி சூழ்ந்த பகைவர்களுக்கு எதிராக வாழத்தான் கரிகாலம் தேசத்தை பிடித்திருக்கிற எதிரிகளுக்கு எதிராக வாழை சுழற்சிக் கொண்டிருக்கிறார் எங்கள் தலைவர் திருமாவளவன் கரிகாலன் எவ்வாறு சிறுத்திரத்தில் நிறைவேற்றிருக்கிறாரோ ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் அவர் எவ்வாறு இணைக்கப்படுகிறாரோ அதை போல விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தமிழ் சமூகத்தின் நம்பிக்கைக்குரிய அடையாளம் எங்கள் அருவையர்கள் திருமாவர்களும் வரலாற்றில் நிலையாக இருப்பார் எனது அருமை தலைவர் அழைத்த அழைப்பை ஏற்று சற்றே பத்து லட்சத்திற்கும் மேலான விடுதலை சிறுத்தைகள் இந்த திருச்சி மாநகரை நோக்கி வந்திருக்கிறீர்கள் எல்லோரும் தேர்தல் கூட்டணி கணக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டு இந்த தருணத்தில் தேசத்தின் நலன் குறித்து பேசுகிற தலைவராக நம்முடைய தலைவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார் தொடர்ந்து போராடுவோம் மதச்சார்பின்மை என்கிற மைய புரியை பாதுகாக்க அரசமைப்பு சாசனத்தின் அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்க உயிரை கொடுத்தேனும் விடுதலை சிறுத்தைகள் போராடும் என்பதுதான் இந்த பேரணியின் மூலமாக விடுதலை சுருத்துகள் இந்த தேசத்திற்கு சொல்லுகிற செய்தி மதம் மக்களுக்கானது மக்களை ஆளும் அரசுக்கோ மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும் கடவுளை தேடும் மனிதனுக்கு மதம் ஒரு வழிமுறையாக இருக்கிறது மக்களை ஆளும் அரசுக்கு மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும் இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையாக